அனைவருக்கும் வணக்கம். அன்பை வெளிப்படுத்துவதற்கான 1008 வழிகள் இருந்தாலும் இந்த பிசிக்கல் டச் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வழிகள்ல பிசிக்கல் டச், தொடுதல் மூலமா அன்பை வெளிப்படுத்துறது. உங்களுக்கு பெரிய விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா வீட்டுல நிறைய சண்டை போட்டுக்கிறாங்க, பிள்ளைங்க முன்னாடி கேவலமா திட்டிக்கிறாங்க. ஆனா அன்பை வெளிப்படுத்துற மாதிரி ஏதாவது விஷயங்கள் ஒரு வீட்டுல நடக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கம்மி. பிள்ளைங்களுக்கு நம்ம அன்பை வெளிப்படுத்துறதுக்கான விஷயங்களை சொல்லித்தரதே கிடையாது. அவங்க கிட்ட சண்டை போடுறத சொல்லி கொடுக்குறாங்க, அவங்க கிட்ட கேவலமா பேசுறத சொல்லி கொடுக்குறாங்க, அவங்க கோபத்தை கத்துக்கிறாங்க, அறிவை கத்துக்கிறாங்க, போட்டியை கத்துக்கிறாங்க, பொறாமையை கத்துக்கிறாங்க, இன்னும் இன்ன பிற எது எதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்களோ அதெல்லாம் கத்துக்கிறாங்க. வாழ்க்கைக்கு எது தேவையோ அந்த அன்பை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களை சொல்லித்தரதே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு கூடிய பாடத்திட்டங்களும் பள்ளிகளும் கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் ரொம்ப கேவலமான விஷயங்களை டீச் பண்ணிட்டு இருக்காங்க. How to express love அப்படின்ற ஒரு விஷயத்த மக்கள் புரிந்து கொள்ளணும்னா, நீங்கள் உங்கள் குழந்தைகளின் முன்னாடி நீங்கள் அன்பா இருக்கிறத தயவு செஞ்சு வெளிப்படுத்துங்க. ஒரு தொடலாம், பெற்றோர்கள் வந்து ஒரு தொடலாம், அல்லது அன்பை வெளிப்படுத்துறதுக்கான கைகளை வந்து மேல் போட்டு பேசலாம், அல்லது இன்னும் ஒருபடி மேலே போய் அவர்கள் முன்னாடி அன்பு பாசத்தோட வெளிப்படுத்தக்கூடிய அந்த சமிகைக்குரிய கைகளில் முத்தம் கொடுக்கலாம், அல்லது நெற்றியில் ஃபோர்ஹெட்ல வந்து முத்தம் கொடுப்பாங்க இல்லையா, எனக்கு மட்டும்தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷரைஸ்டு கிஸ்ஸஸா இருக்கும். அந்த மாதிரி அன்பை வெளிப்படுத்துற மாதிரி ஒரு பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளின் முன்னாடி நடந்து கொள்ள வேண்டும். நீங்க சண்டை போடுறதுக்கு 1008 காரணங்களை தேடி அதை சொல்லி கொடுக்குறீங்க பிள்ளைகளுக்கு, கேவலமா பேசுறாங்க. ஒரு ஆணை பெண் மதிக்கிறதும் பெண் ஆணை மதிக்கிறதுக்கும் எங்க இருந்து இங்க ப்ராட்டப் பண்ணணும் அப்படின்னா, இந்த குடும்பங்கள்ல தன்னுடைய பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளிடம் அன்பை தயவு செஞ்சு வெளிப்படுத்துறதுக்கான அத்தனை விஷயங்களையும் சொல்லித்தாருங்கள். இன்னும் கரெக்டா சொல்றதா இருந்தா அவர்களின் முன்னாடி அடிக்கடி அன்பு செலுத்துங்கள். கணவன் மனைவி அன்பு செலுத்து, அவங்க அப்பதான் அவங்களுக்கு அன்புனா என்னன்றது தெரிய வரும். அவங்க முன்னாடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது, கேவலமா திட்டுறதும் படுமோசமா நடந்துக்கிறதும், அவன் அதை பார்த்து உள்வந்தானா ஒரு பெண்ணை எப்படி ட்ரீட் பண்ணணும்ன்றது அவன் இங்க இருந்து தான் கத்துக்குவான். ஒரு ஆணை எப்படி ட்ரீட் பண்ணணும் அந்த பொண்ணு இங்க இருந்து தான் கத்துக்கிறோம். அன்பை வெளிப்படுத்துங்கள். அன்பை வெளிப்படுத்தும் பொழுது மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் மிக உன்னதமான நிலையை அடைய முடியும். இறைவன் உங்களை தேடி வரணும்னா அன்பை வெளிப்படுத்தினா நீங்க கடவுளை தேடி போகணும்னு அவசியம் இல்லை, அவரே உங்களை தேடி வருவாரு. எப்படிலாம் கேட்காதீங்க, அது உங்களுக்கு நடக்கும். நீங்க அன்பா மட்டும் இருந்து பாருங்க. நிறைய பாசிட்டிவான வார்த்தைகளை நீங்க பேசலாம். வார்த்தைகளின் மூலம் அன்பை வெளிப்படுத்தலாம். அன்பா பேசுறதுன்னா நீங்க நல்லா வருவீங்க, நீங்க நல்லா அவங்களுக்கு நான் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு கஷ்டமான காலம் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், சப்போர்ட் பண்றேன், உங்களுடைய ஸ்ட்ரென்த் இது, நீங்க அப்பெல்லாம் அவ்வளவு தூரம் சக்சஸ் பண்ணீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, நீங்க இன்னும் லைஃப்ல பெரிய ஆளா வருவீங்க அப்படின்னு பாசிட்டிவா சொல்லுங்க.
அதை விட்டுட்டு நெகட்டிவான விஷயங்களை சொல்லித்தரவே கூடாது, சொல்லவே கூடாது. அன்பை வெளிப்படுத்தணும்னா பாசிட்டிவ் மைண்ட் செட்ல இருக்கணும். நீங்க அது நடக்குதோ இல்லைங்க, நெகட்டிவா நினைச்சீங்கன்னா அது நடக்குது நடக்கல அது ஒரு விஷயம், கெடுதலா தான் நடக்கும். ஆனா பாசிட்டிவா நினைச்சீங்கன்னா நடக்குதோ நடக்கலையோ, பாசிட்டிவா நடக்கிறதுனால வாய்ப்பு இருக்கு. அப்ப பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட நீங்க வார்த்தைகளை வெளிப்படுத்த கத்துக்குங்க, அன்பை வெளிப்படுத்துங்க. அவங்களுக்கான தேவைகளை, சக மனிதருக்கான என்ன தேவைகள் இருக்கோ அதை கண்டறிந்து அவங்களுக்கு ஒரு கிஃப்டா கொடுக்கலாம். சரியான வார்த்தை இல்ல, அவங்களுக்கான ஒரு கீ செயினோ, ஒரு சாக்லேட்டோ, ஒரு ஃபிளவர்ஸோ, ஒரு மல்லிகை பூவோ, அல்லது நிறைய இருக்கு சாரீஸோ, அல்லது ஒரு வாட்சோ, நிறைய விஷயங்கள் கிஃப்ட் பண்றதுக்கு 1008 விஷயங்கள் அதை கொடுக்கலாம். அதெல்லாம் தாண்டி என்கிட்ட பணம் இல்லை காசு இல்லை அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. நீங்க அவங்க கூட வெறுமனே உட்கார்ந்து பேசலாம். அவங்க கூட அன்பா இருக்காங்க அப்படின்னா அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். டைம் ஸ்பெண்ட் பண்ணி வெறுமனே கைகள் கோர்த்து கொண்டு உட்கார்ந்துருக்கலாம். அதுல நிறைய விஷயங்கள் நடக்கும். உங்களுக்குள்ள நிறைய கெமிக்கல் சேஞ்சஸ் நடக்கும். தொடுதல் மூலமா ஒரு மனிதன் சக மனிதனை தொடும் பொழுது அதுல 1008 கெமிக்கல் எனர்ஜிஸ் உடம்புக்குள்ள நிறைய மாற்றங்கள் நடக்கும். இந்த செரட்டானின், டோபமைன் எல்லாம் அது மூடு ஸ்டெபிளைஸ் ஆக்கி விட்டுரும் கம்ப்ளீட்டா. ஏன்னா அவங்களுக்காக நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணலாம். ஒரு குக் பண்றாங்க அப்படின்னா ஒரு ஹெல்ப் பண்ணலாம். ஒரு வீட்டை கிளீன் பண்றாங்கன்னா அதுல ஒரு ஹெல்ப் பண்ணலாம். அல்லது அவங்களுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு, அல்லது பிரேக்ஃபாஸ்ட், அல்லது ஒரு டின்னரு, ஏதோ அவங்களோட சேர்ந்து உட்காந்து நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் இன்னைக்கு 2K கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டேட்டிங் அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு நிறைய அவங்க காலகட்டத்தில் நிறைய வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி டேட்டிங்ன்றது ஒரு அடுத்த கட்ட இது. அது அன்பை வெளிப்படுத்துறது கிடையாது, அது லஸ்ட். லஸ்ட்ன்றது என்னன்னா பிசிக்கல் ஆக்டிவிட்டி, லவ்ன்றது என்னன்னா ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி, ஈகோன்றது சைக்காலஜிக்கல் பார்ட், சைக்காலஜிக்கல் ஆக்டிவிட்டி. இந்த லஸ்டும் ஈகோவும் யார் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ, ஆண் பெண் அதிகமா இருக்கிறதோ, அவர்களால அன்பை வெளிப்படுத்தவே முடியாது. வெறுமனே வந்து ஒரு போக பொருளா தான் சக மனுஷனை பார்ப்பாங்க. ஈகோ இருக்கிறவங்க ரொம்ப கேவலமா நடந்துகிட்டு அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஒழுங்கா இருக்க மாட்டாங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே சொல்றேன் நான். அதே மாதிரி லஸ்ட், காமம் மட்டுமே ஒட்டுமொத்த வாழ்க்கை இல்லை. காமம் வந்து ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஒரு அனிமல் ஆக்ட், அது முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதன் மூலமா ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கி இருக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. லவ்வின் மூலமா பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து, அன்பின் மூலமா பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இந்த உலகத்துல மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் செய்யறாங்க. இந்த செக்ஸின் மூலமா பிசிக்கல் ஆக்டிவிட்டி, இந்த லஸ்டின் மூலமா பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து குற்றவாளிகளா உருவாக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு உளவியல் விஷயம். என்னன்னா, ஒரு ஹிட்லர் பிறந்திருக்காரு அப்படின்னா அவர் நல்ல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு பேரண்டா அவங்க அவருக்கான அந்த லைஃபே கிடைக்கல. அதனால அவர் அவ்வளவு வல்கரா நடந்துகிட்டார். புத்தர் வந்தாருன்னா புத்தர் வந்து காரணம் ஒரு லவ்வபிள் பேரண்ட்ஸ்ல இருந்து அவர் வந்தார். என்ன ஒரு காரணத்துக்காக இதை நான் இந்த இடத்துல சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த அன்பை வெளிப்படுத்துறதுன்றது அன்பின் மூலமா செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே வேற லெவலுக்கு கொண்டு போகும் உங்களை லைஃப்ல.
இந்த ஈகோ, ஃபேமிலி லைஃப்குள்ள ஈகோன்றது உருப்படவே உருப்படாத ஒரு விஷயம். ஈகோ இருந்துச்சுனாலே அது லைஃப் வந்து ஒழுங்கா அமையாது. ஆனா எவ்வளவு சண்டை போட்டாலும் அடுத்த நாள் ஒரே இடத்துல இருந்து ஒரே இடத்துல நின்று பேசிக்கிட்டு அடுத்த நாள் அந்த சண்டையை சரி பண்றாங்க பாருங்க, அவங்க தான் பெஸ்ட் கப்பிள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அன்பை வெளிப்படுத்துறது அப்படின்னா எங்க இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா நம்முடைய அந்த பேரண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கணும். நீங்கள் உங்களுடைய குடும்பங்களில் உங்கள் குழந்தைகளுக்கு முன்னாடி அன்பை வெளிப்படுத்துங்கள். அவர்கள் அந்த அன்பை புரிந்து கொள்வார்கள். அந்த அன்பின் மூலமா அன்பு பரவும். இப்படிதான் வரும். இப்படி வந்தாதான் ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும். இல்லைன்னா ஒரு அயோக்கியத்தனமான சமூகத்தை தான் உருவாக்க முடியும். அன்பை வெளிப்படுத்துங்கள். எப்பொழுதுமே உங்களை இறைவன் ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார். உங்களுக்கான விஷயங்கள் இந்த உலகத்திலிருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் கொட்டி கிடக்கும். நீங்க ஜஸ்ட் ஓபன் பண்ணாலே போதும், உங்களுக்கு அவ்வளோ நேச்சருடைய அந்த யூனிவர்ஸுடைய எனர்ஜி சக்தி அது உடம்புல கிடைக்கும். அந்த அந்த என்னைக்கு உங்கள்கிட்ட லவ் இல்லையோ, என்னைக்கு உங்களுடைய அந்த காதல் உணர்வுகள் உங்களுடைய உடல் இல்லையோ, அப்பவே உங்களுடைய எனர்ஜி சக்தி வந்து டிக்ளைன் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களால லைஃப்ல சக்சஸ் ஆக முடியாது. ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உங்களுக்காக எப்பயுமே தயாராக இருக்கும். ஸோ நீங்க அன்பை வெளிப்படுத்துங்கள். அன்பின் மூலமாக செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே எப்பயுமே நல்ல விஷயங்களை தான் போய் முடியும். அது உங்களை காப்பாற்றும். இந்த உலகத்தின் ஆகச்சிறந்த பற்றாக்குறை எதுனா அன்புதான். பணமோ அல்லது வேற எந்த விஷயமோ கிடையாது, அன்புதான். அன்பை வெளிப்படுத்துங்கள், வாழ்க்கையில பெரிய நிலைக்கு வருவீங்க. இன்னும் உங்களை வந்து இறைவன் ஆசீர்வதிப்பார்.